ஹலோ மக்களே, குட் ஈவினிங். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது சைட்டில் தாங்க இருக்கோம். இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு trichy டு சென்னை ஹைவேல தாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலட்சுமி சீனிவாசன் காலேஜுக்கு அப்படியே பேக் சைடில் தாங்க இது பண்ணிகிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தனலட்சுமி சீனிவாசனோட காலேஜோட பேக் சைடு தான். ஃபுல்லாக இப்போ தான் இந்த லேஅவுட் எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபுல்லாக கல் ஊன்ற ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெசிடென்ஷியலுக்குமே நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ டோல் பிளாசா கிட்ட ரொம்ப நியர்பையாக இருக்கனால ஸோ எல்லாரோட ஆர்வம் ஃபுல்லாக இந்த ஏரியாவுக்கு தாங்க இருக்குது. ஸோ இதோட ரேட் ஆஃப் அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒன் இயர்லேயே வந்து நல்லா க்ரோத் கொடுக்கக்கூடிய ஒரு லேஅவுட் தாங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியலுக்கு நல்லாவே இருக்குங்க. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பண்ணுறீங்களானாலும் இது ஒரு அருமையான இடம் தாங்க. இது அப்படியே அந்த காலேஜ் பேக் சைடு இருக்கிறனால உங்களுக்கு ரேட் ஆஃப் அப்ரிசியேஷன் பார்த்தீங்கன்னா சீக்கிரத்துலேயே உங்களுக்கு வந்து உயரக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பிளாட் நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட கனவு இல்லத்தை இதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கங்க.